China has begun testing a cutting-edge sixth-generation fighter jet capable of operating in space.
இன்றைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சீனர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 6ஆம் தலைமுறை போர் விமானத்தை லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்ற செய்தியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக பேசியிருப்பாங்க. அதாவது ஜியோ பொலிட்டிக்கல் பேசக்கூடியவங்க இது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் அண்டு நமக்கு இது எவ்வளோ பெரிய பின்னணிவு அப்படின்ற ஆங்கிளில் பேசியிருப்பாங்க. இல்லை டெக்னிக்கலாக பேசக்கூடியவங்க, அதாவது ஃபார்மர் பைலட்ஸாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா இப்போ ஏர்ஃபோர்ஸில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய என்ஜினியர்ஸாக இருக்கலாம், இல்லை ஏரோநாட்டிக்கல் தெரிஞ்ச என்ஜினியர்ஸாக இருக்கலாம். இவங்க எல்லோரும் அவங்களுக்கு தெரிஞ்ச டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம இந்த காணொலியில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டுத்தையும் தான் கலந்து அடிக்க போகிறோம். ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham Malayalam TP Defence. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த வீடியோ முடிக்கிறேன். என்ன தான் வெயில் சுல்லுன்னு மூஞ்சில் அடித்தாலும் இப்போ டெம்பரேச்சர் 2 டிகிரியில் இருக்குது. அதனால் கொஞ்சம் அப்படியே நடுங்கிட்டே தான் பேசுவேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம், 6ஆம் தலைமுறை போர் விமானம்னா என்ன? ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானத்துக்கும் 6ஆம் தலைமுறை போர் விமானத்துக்கும் எதை நம்ம வித்தியாசப்படுத்துவோம் அப்படின்றத அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் நமக்கு இருந்தால் மட்டும்தான் ஒரு 6ஆம் தலைமுறை போர் விமானத்தை நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி ஓகே இதுதான்ப்பா 6th gen அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். அது நமக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இஷ்டத்துக்கு எல்லாரும் 5 6 இல்லை 6 7 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம முதல்ல 6ஆம் தலைமுறைனா என்னன்றதை அடிப்படையில் பார்த்தாகணும். ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு 6th generation fighter ஜெட்டுக்கும் 5th generation fighter ஜெட்டுக்கும் உள்ள வித்தியாசம் இம்ப்ரூவ்டு ஸ்டெல்த் கேரக்டர். அதை தாண்டி டேட்டா ப்ராசஸிங்கில் இருக்கக்கூடிய திறன் தான். இப்போது சாதாரணமாக இருக்கக்கூடிய 5ஆம் தலைமுறை போர் விமானங்களில் பெஞ்ச் மார்க்கு F-35 அப்படின்ற போர் விமானம். இந்த போர் விமானத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, F-35 ஒரு எதிரி போர் விமானத்தை பார்க்குது, ரேடாரில் பார்க்குது. இப்போது பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த F-35 அந்த எதிரி போர் விமானத்தோட இடம் எங்கே இருக்குது, பொசிஷன் எங்கே இருக்குது அப்படின்றத அது கூட பறந்துக்கிட்டு இருக்கிற ஆர் அதை விட்டு தள்ளி பறந்துக்கிட்டு இருக்கிற ஒரு F-18க்கோ இல்லை F-15க்கோ அனுப்ப முடியும். அண்ட் அந்த F-18 F-15 விமானங்கள் F-35லேருந்து வரக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை பயன்படுத்தி ஏவுகணையை ஃபயர் பண்ணி அந்த எதிரி போர் விமானத்தை சுட்டு வீழ்த்த முடியும். ஸோ இந்த சினாரியோவை யோசிச்சு பாருங்கள். F-35 போர் விமானத்தால் லிமிட்டடான ஏர் டு ஏர் ஏவுகணைகளை மட்டும்தான் எடுத்துகிட்டு போக முடியும். ஏன்னா அதில் இன்டர்னல் வெப்பன்ஸ் பே இருக்குது. இப்போது சப்போஸ் ஏவுகணைகள் தீர்ந்துட்டாலும் அந்த போர் விமானம் அதோட கேப்பபிளான, அதாவது இப்போதைக்கு அமெரிக்கன் ஆர்சனல்லையே F-35 F-22 தான் ரொம்ப சக்தி வாய்ந்த ரேடார்கள்லாம் இருக்குது. ஸோ அதுக்கிட்ட இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ரேடாரை பயன்படுத்தி இன்னொரு திறன் குறைவான ரேடாரை இருக்கக்கூடிய ஒரு F-18க்கோ F-15க்கோ இன்ஃபர்மேஷனை பாஸ் ஆன் பண்ணி உதவி செஞ்சு கில் பண்ணுது பார்த்தீங்களா. இந்த திறனை தான் ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை நம்ம முக்கியமாக கேட்டகரைஸ் பண்ணக்கூடியது.
இது உலகத்தில் இருக்கிற எல்லா 5ஆம் தலைமுறை போர் விமானங்களுக்கும் கிடையாது, ஈவன் தான் அந்த போர் விமானங்கள்லாம் ஸ்டெல்த்தாக இருந்தாலும். அதனால தான் இந்திய விமானப்படையில் இருக்கக்கூடிய எக்ஸ் ஏர்ஷிப் மார்ஷல்லேருந்து பைலட்ஸ் வரைக்கும் எல்லாருமே F-35 தான் பெஞ்ச் மார்க் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம். இதுக்கு மேலே நிறையவே இம்பார்ட்டண்ட்டான டெக்னிக்கல்ஸ் இருக்குது. நான் ஒரு சில உதாரணம் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இப்போது இந்த மாதிரி 6ஆம் தலைமுறை போர் விமானத்தில் டேட்டாஸை ப்ராசஸ் பண்ணக்கூடியது அந்த திறன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் தலைமுறை போர் விமானத்தால் லாயல் விங்மேன் அப்படின்னு அழைக்கக்கூடிய ட்ரோன்ஸையும் அது கூடவே சேர்ந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு செயல்முறையை அது பண்ணி ஆகணும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம அடுக்கடுக்காக வைக்கிறோம். வெறுமன ஸ்டெல்த்து மட்டுமே கிடையாது. இதை தாண்டி முக்கியமான ஃபீச்சர் வந்து என்ஜின். என்ஜினால் சூப்பர் க்ரூஸ் பண்ண முடியணும். அந்த என்ஜினோட ரிலையபிலிட்டி அப்படின்றது நம்பகத்தன்மை. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஃப்ளைட் என்ஜினால் 4000லேருந்து 8000 மணி நேரங்கள் தான் பறக்க முடியும். அப்போ அந்த 4000லேருந்து 8000 மணி நேரங்கள் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த என்ஜினை நம்ம தூக்கி கடாசிட்டு இன்னொரு புது என்ஜினை போடணும். அப்படி என்ஜினை தூக்கி கடாசிட்டு புது என்ஜினை போடுறதுக்கு அந்த விமானத்தை நம்ம கிரவுண்ட் பண்ணுறோம். கிரவுண்ட் பண்ணுறப்ப அந்த விமானத்தை நம்ம எப்படி உருவாக்குறோமோ அதன் அடிப்படையை வச்சு தான் அந்த என்ஜினை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுன்றது நம்ம கணக்கு பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ரஃபேல் போர் விமானத்தை பார்த்தீங்கன்னா சில மணி நேரத்தில் அந்த Mi-8 என்ஜினை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட முடியும். ஆனால் சுக்காய்க்கு அப்படி கிடையாது. சுக்காய்க்கு வந்து சில நாட்கள் ஆகும். அப்போது நம்ம ஒரு விமானத்தை காம்ப்ளெக்ஸாக உருவாக்கிட்டு அதில் இருக்கிற என்ஜினை அதோட லைஃப் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ஆகும் அப்படின்னா அந்த ஒரு மாதம் அந்த விமானம் பறக்காமல் ஆங்கர்லேயே நிற்கிது. அப்போ அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்குவா? ஸோ இப்படி ஏகப்பட்ட டிசைன் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. சின்ன விஷயம்தான், ஆனால் அந்த சின்ன விஷயம் அப்படின்றது நமக்கு ஒரு பேட்டிலில் பெரிய ஒரு இடத்துல உதவி செய்யும். இப்போது பீஸ் டைமில் ஒரு மாதம் நம்மளோட போர் விமானம் ஆங்கரில் நிற்கிறது நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு போர் சூழ்நிலையில் ஒரு மாதம் விமானம் ஆங்கரில் நின்றுச்சு அப்படின்னா அது நமக்கு எவ்வளோ பெரிய தலைவலியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம ஒரு 6th gen அப்படின்னு சொல்கிறோம். ஸோ 6th ஜென்னில் ஒரு சில தொழில்நுட்பங்கள் தான் இப்போ வரைக்கும் ரெக்கக்னைஸ் பண்ணப்படுது. அதாவது இது இது இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு 6th gen அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லி ஒரு சில தொழில்நுட்பம் தான் இப்போ மனுஷங்க கண்டுபிடிச்சிருக்காங்க ஆக்சுவலாக. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் AI கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் டேட்டா ப்ராசஸிங்க்கு இப்போ இருக்கிற மைக்ரோ சிப்ஸ் எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இருக்கிற 6 நானோமீட்டர்ன்றாங்க, 5 நானோமீட்டர்ன்றாங்க. ஸோ ப்ராசஸர்ஸ்லாம் அதிக பவர்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் என்ஜின்ஸும் மோர் ரிலையபிளாக இருக்குது பழைய காலங்களை கம்பேர் பண்ணுறப்ப. ஆனால் அதையும் தாண்டி நிறைய தொழில்நுட்பங்கள் வந்து 6ஆம் தலைமுறையில் இண்டெக்ட் பண்ண வேண்டியதை இன்னும் உலக நாடுகள் கண்டுபிடிக்காமலே இருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்குது. இதெல்லாமே இருந்தால் தான் அது ஒரு 6th gen போர் விமானம். வெறுமனே டெய்ல் மட்டுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது 6th gen போர் விமானமாக நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. B-2 பாமருக்கு கூட தான் டெய்ல் இல்லை, அதுக்கு நான் அதை 6th gen போர் விமானம்னு சொல்கிறோமா? அது ஒரு பாமர் ஏர்கிராஃப்ட்டு, 1980s design பண்ண பாமர் ஏர்கிராஃப்ட்டு. அது மாதிரி சீனர்கள் ஒரு ப்ரோட்டோடைப்பை டிசைன் பண்ணி பறக்க விட்டுருக்காங்க. இது பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். ஆனால் இதை ஒரு 6th ஜென்னாக நம்ம சொல்லணுமா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அண்ட் சிக்ஸ்த்து ஜென்னில் ஸ்டெல்த்தை தாண்டி அந்த விமானத்தோட என்ஜின் ரொம்ப முக்கியம் அப்படின்றத நான் பேசியிருப்பேன் இல்லையா? என்ஜின் வந்து மெயினான பாயிண்ட்டு. எப்படி 4.5க்கும் ஃபிஃப்த்து ஜென்னுக்கும் நம்ம ஸ்டெல்த்தை வித்தியாசமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி ஃபிஃப்த்துக்கும் சிக்ஸ்த்துக்கும் நம்ம மெயின் வித்தியாசமாக பார்க்குறது என்ஜின் தான். அந்த என்ஜின் டெவலப்மெண்ட்டில் சீனர்கள் என்ன அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கிட்டாகணும். சீனாவை பொறுத்த வரைக்கும் WS-15 அப்படின்ற ஒரு என்ஜின் தான் அவங்களோட டார்கெட்டு. அந்த என்ஜினை உருவாக்குறதுக்கு கிட்டத்தட்ட 30 வருஷமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட என்ன தான் ஏகப்பட்ட போர் விமானங்கள் இருந்தாலும் எல்லாமே சுக்காய் போர் விமானத்தோடதோ இல்லை மிக்காயானோடதையோ அந்த என்ஜினை தான் பயன்படுத்துது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஆரம்ப காலத்தில் இருந்த J-10C, அதாவது இந்த சீன போர் விமானங்கள்லேயே அவங்க சொந்தமாக யோசித்து முடிவு பண்ணி உருவாக்கின ஒரு விமானம் அப்படின்னா அது J-10C J-20 தான். என்னதான் அவங்க ஏகப்பட்ட போர் விமானங்கள், பாம்பர் ஏர்கிராஃப்ட், ஹெலிகாப்டர்னு இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போனாலும் அது எல்லாமே ரஷ்யன் டிசைன் தான். வெளிப்படையாக தெரியுங்க அது ரஷ்யன் டிசைன் அப்படின்னு சொல்லவே வேணாம். ஃபைட்டர் ஜெட்டு பற்றி தெரியாதவன்ட்ட காமிச்சா கூட இது சைனீஸ் ஃபைட்டர் ஜெட் இல்லைடா, இது ரஷ்யன் ஃபைட்டர் ஜெட்டுன்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு இருக்கும் காப்பி. அப்புறம் அவங்க வச்சிருக்கக்கூடிய பாம்பர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 60s Soviet union உருவாக்கின ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்ட். அந்த டிசைனை தான் அவங்க இப்போ வரைக்கும் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மாடர்ன் PLAல இருக்கக்கூடிய பாம்பர் வந்து 60s உருவான ஒரு சோவியத் டிசைன் தான். ஸோ இப்படி அவங்க ஏகப்பட்ட விமானங்களை காப்பி அடிச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் அவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஸோ அவங்க ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணோம்னா அது ஒன்று J-10C J-20 தான். ஏன்னா இந்த போர் விமானங்களை நீங்கள் பார்க்கலாம், இது சோவியத் டிசைனும் கிடையாது, ரஷ்யன் டிசைனும் கிடையாது. இது அவங்க உள்ளே தான் உருவாக்கி இருக்கக்கூடிய இன்னோஸாக உருவாக்கி இருக்கிற ஒரு விமானம். அப்புறம் இந்த JF-17 சொல்லலாம், இது அவங்களும் பாகிஸ்தானும் சேர்ந்து உருவாக்கின ஒரு விமானம். அதுவுமே எந்த ஒரு ரஷ்யன் டிசைனையும் பார்த்து காப்பி அடிக்காமல் அவங்களோட ஏரோநாட்டிக்கல் காம்ப்ளெக்ஸில் உருவாக்கப்பட்ட ஒரு விமானம். இப்போது இந்த விமானங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்க என்ஜினை நம்ம பார்த்தாகணும். J-20 J-10 இனிஷியலாக பார்த்தீங்க அப்படின்னா AL-31FN அப்படின்ற என்ஜினை தான் பயன்படுத்தியிருக்கு. அப்புறம் JF-17 வந்து RD-33, இதோட ரீடெசிக்னேஷன் வெர்ஷன் வந்து RD-93, இந்த என்ஜினை தான் பயன்படுத்தியிருக்கு. RD series வந்து மிக்கோயானோடது, அப்புறம் AL series வந்து சுக்காயோடது. இப்போ இந்த AL-31FN பயன்படுத்தி தான் J-10ஆக இருக்கட்டும் J-20ஆக இருக்கட்டும் ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட்டும் நான் ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட்டும் அதோட இனிஷியல் ஃபேஸஸில் டெஸ்டிங்கு, ப்ரோட்டோடைப்பேஷன் எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. அதை பண்ணதுக்கு அப்புறமா தான் உள்நாட்டில் ஒரு என்ஜினை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி WS-10க்கு மூவ் ஆகுறாங்க. இப்போ இந்த WS-10க்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு முடிவு பண்ணுறாங்க. AL-31F series ஒன்று இருக்குது. இந்த AL-31F series வந்து சுகாய் Su-35 power பண்ணக்கூடிய என்ஜின்ஸு. இந்த என்ஜின்ஸை வாங்கி இதில் இருக்கிற டெக்னாலஜியை நம்ம ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணலாம், அதுலேருந்து WS-10 நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போது இதுக்கு ரஷ்யர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா முடியாதுன்ட்டாங்க. என்ஜினை மட்டும்லாம் கொடுக்க முடியாது, மினிமம் 24 Su-35 நீங்கள் வாங்குறேன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் என்ஜினை கொடுக்குறோம் அப்படின்னு. அதுக்கு வரக்கூடிய எஸ்டிமேட்டட் காஸ்ட் வந்து பல பில்லியன்களில் இருந்ததுனால இந்த காசில் நம்ம பாதியை போட்டோம் அப்படின்னா உள்நாட்டிலே நம்ம Research பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க இல்லை பரவாயில்ல அந்த டீல் வேணாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அப்படி உருவானதில் WS-10ன்ற ஒரு என்ஜின் இருக்குது, WS-10Cன்ற ஒரு என்ஜின் இருக்குது, அப்புறம் WS-15ன்ற என்ஜின் இருக்குது. WS-10, WS-10C, WS-15 இது எல்லாமே வந்து ஒரே கன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஆனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை இம்ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. ஓல்டு ஜென்ரேஷனுக்கும் நியூ ஜென்ரேஷனுக்கும் உள்ள வித்தியாசமாக தான் நம்ம அதை பார்க்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் வேறு டிசைன் நம்ம சொல்ல முடியாது. ப்ராக்ரெசிவாக அந்த என்ஜினை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போய், அதாவது இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போய் 10, 10C, WS-15 அப்படின்னு சொல்லி 3 என்ஜின்ஸ் வச்சுருக்காங்க. இதில் 10 வந்து மட்டமாக பர்ஃபார்ம் பண்ணுச்சு, அண்டர் பர்ஃபார்ம்டு. 10C வந்து ஓரளவுக்கு மிட் பர்ஃபார்ம் பண்ணுச்சு. அதுக்கடுத்து உருவான WS-15ன்றது இந்த J-20 விமானத்தை சூப்பர் க்ரூஸ் பண்ணுற அளவுக்கு கேப்பபிளான ஒரு என்ஜினாக மாறி இருக்குது. ஆனாலும் ஃபார்மர் PLI pilot, அவரோட பேர் வந்து எனக்கு வாயில நுழையில நான் கீழே போடுறேன், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆல்தோ WS-15ன்ற என்ஜின் வந்து சூப்பர் க்ரூஸ்லாம் பண்ண வைக்கிது, பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருக்குது அப்படின்னாலும் அமெரிக்காவோட F-22 ராப்டரில் இருக்கக்கூடிய என்ஜின், அந்த என்ஜினை கம்பேர் பண்ணுறப்ப இதோட என்டியூரன்ஸுன்றது கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாரு. ராப்டரோட என்டியூரன்ஸே கம்மி தான், ராப்டரோட என்டியூரன்ஸே ஆக்சுவலாக கம்மி. அதோட என்டியூரன்ஸை விட WS-15ஓட என்டியூரன்ஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றத அவங்களோட ஏர்ஃபோர்ஸ் பைலட்ஸே ஒத்துக்கிறாங்க. அந்த அமெரிக்காவோட F-22 engine என்னென்னு பார்த்தீங்கன்னா F119 அப்படின்ற ஒரு என்ஜின். இதை தாண்டி பேட்டன் விட்னியோட என்ஜின் ஒன்று இருக்குது F-35க்கு. சிங்கிள் என்ஜின் கான்செப்டில் அதுதான் பெஞ்ச் மார்க்கு. அந்த மாதிரி ஒரு சிங்கிள் என்ஜின் வந்து உலகத்தில் யார்கிட்டையுமே கிடையாது, பேட்டன் விட்னிட்ட மட்டும்தான் இருக்குது. அந்த சிங்கிள் என்ஜின் வந்து ஏர்க்ராஃப்டை அதாவது ப்ரொப்பல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் வீட்டோலும் ஹெல்ப் பண்ணுது. அந்த அளவுக்கு வெர்சடைலான ஒரு என்ஜினு, பவர் அவ்வளோ ஜென்ரேட் பண்ணுது. அவங்க செட் பண்ணது தான் பெஞ்ச் மார்க்கு சிங்கிள் என்ஜினில். இப்போ அதை நோக்கி தான் ரஷ்யாவோட Su-75 போய்கிட்டு இருக்குது, Su-75ல இருக்கிற என்ஜினும் போய்கிட்டு இருக்குது. அவங்க செட் பண்ண பெஞ்ச் மார்க்கை மேட்ச் பண்ணால் தான் அடுத்தவங்களாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே அதான் உண்மை ஜெட் என்ஜின்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா. இப்போது இவங்களோட கருத்து என்ன, WS-15 இப்போ எங்ககிட்ட ஒரு என்ஜின் இருக்குப்பா, 30 வருஷம் நாங்கள் அதுக்கு உழைச்சிருக்கோம், அதில் ஏகப்பட்ட ரஷ்யன் தொழில்நுட்பங்கள் தான் இருக்குது. ரஷ்யன் இன்ஜினியர் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி தான் நாங்கள் இப்போ வரைக்கும் நாங்கள் என்ஜின்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி ஒப்பேத்திக்கிட்டு இருக்கோம். எங்களோட புதிய படைப்பு அப்படின்றது பெர்ஃபார்மன்ஸு என்ன தான் ஓகேவாக இருந்தாலும் F119 அளவுக்கு இருந்தாலும் என்டியூரன்ஸில் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. இப்போது பெஞ்ச் மார்க்கில் இருக்கிற ஒரு 5th gen fighter jet என்ஜினையே உங்களால் மேட்ச் பண்ண முடியலை அப்படின்னா 6th ஜெனை இவங்க உருவாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுலாம் இதெல்லாம் என்ன, எப்படி ஏற்றுக்க முடியும் நம்மளால்? இப்போது ஒரு டெக்னாலஜியை ஒரு கண்ட்ரி உருவாக்குது, ஆறு ஒரு கம்பெனி உருவாக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கம்பெனி உருவாக்குற டெக்னாலஜியை நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியும். இல்லை நம்மளால் யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற சுச்சுவேஷனில் இதுக்கு முன்னாடி அந்த கம்பெனி என்னென்ன ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கு, அந்த ப்ராடக்ட்ஸோட ரிவ்யூ என்ன அப்படின்றத பார்த்து நம்மளால் அந்த கம்பெனி இப்போ மேனுஃபேக்சர் பண்ணியிருக்க ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்டாக இல்லையா அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியும். ஸோ பாஸ்ட்டில் இப்போ தான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட என்ஜின்ஸ்லேயே பெஸ்ட்டு WS-15. அந்த WS-15உமே பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை அப்படின்றப்ப யூஎஸ் ஏர்ஃபோர்ஸை விட ரொம்ப அட்வான்ஸ்டான 6th generation ஏர்கிராஃப்டை, அதுவும் 6th ஜெனுக்கு மெயினாக தேவையே என்ஜின் தான், அந்த அளவுக்கு அட்வான்ஸான ஒரு என்ஜினை அவங்க மேனுஃபேக்சர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து எப்படி ஏற்றுக்கிறது? ஸோ இவங்க ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி மாதிரி தான் இவங்க பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக J20யோட டெவலப்மெண்ட் மாதிரி தான் இப்போ இதையுமே பண்ணியிருக்காங்க அவங்க. J20யோட டெவலப்மெண்ட்டுமே 2010லேயே ஆரம்பிச்சிட்டாங்க 5th gen ஏர்கிராஃப்ட்டுக்கான டெவலப்மெண்ட்டை. இன்ஃபேக்ட் இவங்க J20 ஏர்கிராஃப்டை ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணதே வந்து சுக்காய் என்ஜின்ஸ் வச்சு தான் அப்படின்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதை டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப பேரலாக இவங்களோட WS-15 என்ஜின்ஸையும் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரியான வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா I think 2018 நினைக்கிறேன். 2018 18 அப்போ ஒரு WS-15 test பண்ணப்போ கிரவுண்ட் டெஸ்டிங் ஃபெசிலிட்டியில் இந்த WS-15 explode ஆகுது. இந்த என்ஜின் வந்து ஸ்டேபிளாகவே இல்லை, வெடிச்சிருது என்ஜின். பவரை ப்ரொடியூஸ் பண்ணலன்றது வேறு, என்ஜின் வெடிக்கிறதுன்றதெல்லாம் வேறு கேஸு. ஸோ 2018 என்ஜின் வெடிக்குது. ஆனால் 18 ஏர் ஷோவில் பார்த்தீங்கன்னா J20லாம் பறந்துக்கிட்டு இருக்குது ப்ரோட்டோடைப்பு. ஸோ இவங்களோட ஐடியாலஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரலாக டெவலப் பண்ணுவாங்க. ஏர் ஃப்ரேம் ஒரு பக்கம் டெவலப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, என்ஜினை இன்னொரு பக்கம் டெவலப் பண்ணுவாங்க. என்ஜினுக்கான பேசிஸ் அவங்ககிட்ட இருக்காது. அதாவது இந்த என்ஜினை நம்மளால் மேனுஃபேக்சர் பண்ண முடியுமா முடியாதுன்றதே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை, ஏர் ஃப்ரேமை டெவலப் பண்ணு அப்படின்ட்டு போயிட்டு இருப்பாங்க. இப்போதைக்கு என்ன டெக்னாலஜி இருக்குது அதை வச்சு எனக்கு டெவலப் பண்ணு, இப்போதைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் நம்மளால் ஒரு டெய்ல்லெஸ் டிசைன் இருக்கிற ஒரு ஏர் ஃப்ரேமை பறக்க வைக்க முடியும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அதான் செஞ்சும் காமிச்சிருக்காங்க. டெய்ல்லெஸ் டிசைனில் இருக்கிற ஒரு விமானத்தை பறக்க வைக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது நண்பர்களே. டெல்டா விங்கில் இருக்கிறத பறக்க வைக்கிறது பெரிய சிரமம். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு ஏரோநாட்டிக்ஸில் பெரிய அறிவுலாம் கிடையாது. பட் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கில் இருக்கிறவங்களே எனக்கு தெரியும். இன்ஃபேக்ட் பிரம்மோஸில் வேலை செஞ்சவங்கள கூட எனக்கு தெரியும். அவங்கக்கிட்ட பர்சனலாக கேட்டப்ப நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அதுலேருந்து தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு டெய்ல்லெஸ் டிசைனில் இருக்கிற விமானத்தை பறக்க வைக்கிறது அப்படின்றது சாதாரணமான விஷயமே கிடையாது. அட்வான்ஸ்டான fly by wire control systems தேவை. அப்படிப்பட்ட சிஸ்டம்ஸை இவங்களால் மேனுஃபேக்சர் பண்ண முடியுது. ஒரு டெய்ல்லெஸ் டிசைன் இருக்கிற விமானத்தை பறக்க வைக்க முடியுது. பட் அது மட்டுமே 6th ஜென்னா கேட்டிங்கன்னா கிடையாது. அதை தாண்டி ஏகப்பட்ட சப்சிஸ்டம்ஸ் இருக்குது. பட் அந்த சிஸ்டம்ஸ்லாம் அவங்க இப்போ மேனுஃபேக்சர் பண்ணலை அப்படின்னாலும் இன்னும் ஒரு 10-20 வருஷம் கழிச்சு அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. 10-20 வருஷத்துக்கும் இதே ஏர் ஃப்ரேம் அப்படியே இதை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போவாங்க. இப்போ இவங்களுக்கு இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இல்லை அப்படின்றதுக்காண்டி மொத்த ப்ராஜெக்டையும் கிடப்பில் போடாமல் நகர்த்தி கொண்டு போகிறாங்க, மூவ் பண்ணுறாங்க. ஆனால் மித்த கண்ட்ரிஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலும் இல்லை நம்மளோட நாடே எடுத்துக்கிட்டிங்கனாலும் எல்லாமே கரெக்டாக நடக்கணும். இப்போது AMCAவுக்கான அந்த ஏர் ஃப்ரேமை டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறப்பயே பேரலாக அந்த AMCயில் என்ன என்ஜின் போட போகிறோம், AMCA mark 1ல் என்ன போட போகிறோம், மார்க் 2ல் என்ன பண்ண போகிறோம், எந்த கம்பெனி கூட டைப் வைக்க போகிறோம் அப்படின்றத இப்போயே முடிவு பண்ணிட்டாங்க. F414 அப்படின்ற என்ஜினை மார்க் 1க்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மார்க் 2க்கு ரோல்ஸ் ராய்ஸ் கூடயோ சாஃப்ரான் கூடயோ ஒரு டீலை போட்டு ஒரு என்ஜினை நம்ம உருவாக்குவோம்.
நம்ம வந்து எப்படி போகிறோம் அப்படின்னா எல்லாமே வந்து ஒரே நேரத்தில் நடக்கும். ஆனால் சீனர்கள் எப்படி போகிறாங்க அப்படின்னா, என்கிட்ட இது இருக்குது, இது இல்லை, இது இல்லை அப்படின்றதுக்காண்டி இருக்கிற ஒன்றை நான் பயன்படுத்தாமல் இருக்க மாட்டேன், என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நான் எதாவது பண்ணுவேன்ப்பா அப்படின்ற மாதிரி அவங்க மூவ் பண்ணி போகிறாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு உண்மையிலே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஒரு 15 இயர்ஸ்க்கு அப்புறமா மேபி இது ஒரு 6 ஜெனாக மாற வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் சீனர்கள் கிட்ட மட்டும்தான் 6 ஜென் இருக்கும். இல்லை அப்படின்னா அமெரிக்காவுக்கு அடுத்து ஒரு 6 ஜென் ஏர்கிராஃப்டை வெகு சீக்கிரமாக அவங்களால கொண்டு வர முடியும். இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. இதுதான் 6 ஜெனை பற்றி சொல்லணும் அப்படின்னா இதுதான் சொல்ல முடியும். ஏன்னா அதில் இருக்க சிஸ்டம்ஸை பற்றி நமக்கு தெரியாது, என்ன ரேடார் இருக்குது, என்ன என்ஜின் இருக்குது, எதுவுமே தெரியாது. ப்ரீவியஸாக இவங்களோட அக்காம்ப்ளிஷ்மெண்ட் என்ன அப்படின்றத வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ப்ரீவியஸாக இவங்க பெரிய எந்த ட்ராக் ரெக்கார்டும் இல்லை அப்படின்றப்ப இதுதான் சொல்ல முடியும். இதில் வந்து ப்ராப்பகேண்டாலாம் சொல்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மிலிட்டரியை பற்றி பேசுகிறப்போ ஒவ்வொரு கண்ட்ரீஸோட டெவலப்மெண்டல் கேப்பபிலிட்டிஸை பற்றி பேசுகிறப்ப அன்பயஸ்டான இன்ஜினியர்ஸ் ஒரு அன்பயஸ்டான பிளாகர்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. பொதுவாக நம்மளோட கம்யூனிட்டிலையும் சரி, சீனாவோட கம்யூனிட்டிலையுமே சரி. அப்படியே சைனீஸ் கம்யூனிட்டியில் இருக்கிற அன்பயஸ்டு பிளாகர்ஸோட ஒரே கருத்து என்ன அப்படின்னா, இந்த காவேரி என்ஜின் டெவலப்மெண்ட்டை நிறுத்தாதீங்க, ஏகப்பட்ட பேர் காவேரி என்ஜின் வேஸ்ட்டு அது இதுன்னெலாம் பேசுவாங்க. அப்படி தான் WS-15ஐயும் பேசிக்கிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில், 30 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஆரம்பிக்கிறப்ப. ஆனால் அவங்க பேசி பேசி நீங்கள் பேசுங்கடா, நாங்கள் இந்த என்ஜினை டெவலப் பண்ணியே காட்டுவோம் அப்படின்னு சொல்லி என்ன தான் நாங்கள் தட்டி தடுமாறி ஆரம்பத்தில் இருந்தாலும் இப்போ WS-15ன்றதை நாங்கள் ஒரு 5th ஜெனை நம்பி போட முடியுதுல. அந்த மாதிரி தான் உங்களோட காவேரி என்ஜினும் இப்போ அது என்ன தான் மட்டமாக இருக்குது அப்படின்னு எல்லோரும் சொன்னாலும் அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எக்ஸ்பெக்டட் ரேஞ்சில் இல்லைன்னாலும் அந்த ப்ராஜெக்டை கைவிடாதீங்க, ஃபர்தராக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போங்க. ஒரு ஸ்டேஜில் அந்த என்ஜின் வந்து ரீஃபைண்டாக மாறும், அதனால் கைவிடாதீங்கன்ற மாதிரி அன்பயஸ்ட் ஒப்பீனியன்ஸும் நமக்கு வருது. சீனர்கள் நமக்கு சொல்கிறாங்க காவேரி என்ஜினை கைவிடாதீங்க அப்படின்னு, பட்டு நம்ம ஊரில் இருக்கிறவங்க காவேரி என்ஜினை கைவிடுற மாதிரி தான் தெரியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.